சின்ன ராசா உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என்ன ராசா.
உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குது.
என்ன வேலை?
அதை சொல்லிட்டு போறதுக்காக மெயினா வந்ததே.
யார் என்ன வேலை?
என்ன வேலைன்னா, நம்ம பக்கத்துல ஃபாரஸ்ட் இருக்குல்ல, அங்க போய் நீ காலையில சாயந்தரம் பாடணும், மிருகங்கள்லாம் ஓடிச்சு விடணும், மிருகங்கள் எல்லாரும் ஓடிட்டு போகணும்ல, அதுக்காக அது ஒரு வேலை கிடைச்சிருச்சுங்க. உண்மையிலே அந்த வேலைக்கு கூப்பிட்டுருக்கா. போச்சு போச்சு போச்சு, அடுப்பெல்லாம் போச்சு.
போல போல நான் நான் நினைச்சேன்.
ரொம்ப ம் போல. அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க.
இனிய வணக்கம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாரும், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாரும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எதுக்கு இதை ரொம்ப நாளா விட்டுருந்தோம், இன்னைக்கு விடலையே, இன்னைக்கு சொல்றோம்னு பார்த்தீங்களா? நிறைய பேர் அதை எதிர்பார்த்தீங்க. எதிர்பார்த்த உள்ளங்களுக்காக டக்குன்னு சொல்லிட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் இவர் கவர்மெண்ட் வேலைன்னு சொன்ன உடனே நான் உண்மையிலேயே நம்பிட்டேங்க.
நமக்கு தேசிய விருது கொடுக்க போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டியோ?
ஐயோ, உள்ள விருதுக்கே வழிய கடவுள் தேசிய விருதுக்கு விட்டார். நினப்பெல்லாம் மஞ்சு வாங்குதே.
உம் வாங்கட்டும் வாங்கட்டும்.
சரி, அதுவும் நமக்கு ஒரு நாள் கிடைக்கணும்னு விதி இருந்தா அதையும் மாத்த முடியாது.
ஆமா,
விதியை மதியால் வெல்லலான்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியலங்க.
உண்மையா பொய்யோ நடக்கிறது நடக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கோ.
நடப்பது நிச்சயம் கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். சரி, அதை விடுங்க. கவர்மெண்ட் வேலை. ஆ என்னடி
கால் மிதித்து விட்டாய், காலை மிதித்து விட்டாய். உம் அதாவது சொல்லு, கவர்மெண்ட் வேலைன்னு.
என்ன என்ன கவர்மெண்ட் வேலைன்னு சொன்ன உடனே நான் நினைச்சிட்டேன், சரி உண்மையில ஏற்கனவே எனக்கு ஒரு டைம் வந்தது, பால்வாடியில வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ஆமா, பால்வாடியில வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ
அது ரொம்ப நாள் ஆச்சு அது பால்வாடியில வேலைக்கு கூப்பிட்டது.
நான் அந்த கேரளாவுக்கு வந்த புதுசுல கூப்பிட்டுருந்தாங்க, பால்வாடி வேலைக்கு வாங்க நீங்க அப்படின்னு. அது என்ன வேலைன்னுலாம் தெரியாது. அப்பயே வந்து நின்றுருந்தேன்னா ஐயாயிரமோ ஆறாயிரமோ ச சம்பளம் சொன்னாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் இப்போ வேற வந்துருந்துச்சு இடையில. அதே பால்வாடியில தான் வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் ஒன்று செய்யுங்க, எஸ்எல்சி ச படிச்சிருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் மட்டும் கொண்டுட்டு வாங்கன்னாங்க.
படிச்சிருந்தா கொண்டு வர மாட்டேனாங்க சொல்லிவிட்டேன்.
அப்ப நான் சொன்னேன், எஸ்எல்சியா? எயித்தே முழுசா படிக்கலங்க, நான் எங்கெங்க எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டுக்கு போக அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீ வேணா எஸ்எல்சி சர்டிஃபிகேட் எழுதுங்கங்க, இங்கே வச்சு எழுதிக்கலாம், நிறைய பேர் எழுதியிருக்காங்க, அவங்களோட நீங்கள் எழுதுங்க, உங்களுக்கு வேணா நான் வேலை வாங்கி தரேன்னு இங்கே உள்ள ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மெயின் ஆள் சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், இல்லைங்க எவ்வளோ சம்பளம் கிடைக்குன்னப்போ பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. கட்டுப்படி ஆகாதுங்க, கட்டுப்படி ஆகாது
ஏ கட்டோரி ஆகாது அப்படின்னு சொன்னது. அங்க அப்படி நீ இப்ப பால்வாடிக்கு அங்க வேலைக்கு போயிருந்தீங்கன்னா இப்படி இங்க உட்காந்துக்கிட்டு அப்படின்னு வேலை கொஞ்சம் நேரம் ஓடி இருக்கணும் பால்வாடிக்கு.
அப்படின்னு கிடையாது.
உம்
அந்தந்த வேலைக்கு நம்ம இறங்கிட்டோம்னா அதுக்கு தக்கன எந்திரிச்சு நேரத்துல வேலை முடிச்சுக்குவோம்.
ஆமா, நேரத்துல இன்னைக்கு எந்திரிச்சு
ஆஹ் இப்ப ஏழு மணிக்கு பேட்டரிக்கு வேலைக்கு போலையோ நாங்க. ஆஹ் அப்பவும்
நீ போன நான் சொல்றேன் கேளு, நாங்க காலையில எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கு சரி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, சரி வந்துட்டோம். வந்த உடனே சரி ஒரு டீயை போட்டு கொடுத்தாங்க, குடிச்சாச்சு. டிஃபன் எங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்படித்தானே வந்திருக்குது, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே இப்ப டிஃபன் கேட்டா எங்க போறது, உங்களோட சேர்ந்தானே நடந்து வர்றேன்.
மணி இப்ப இப்ப மணி என்னன்னு கேட்டீங்கன்னா ஏழரை இருக்கும்னு நினைக்கிறேன், ஏழரை இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ஏழரை ஆச்சு.
நாங்க ஏழு மணிக்கு தான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்.
கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் எந்திரிச்சு நடக்க போயிட்டோம். அவ்வளோ ஏழு மணிக்கு தான் வீட்டுக்குள்ளே வந்தோம்னா அவ்வளோ நேரம் நடந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்திருக்கும். அப்போ கொஞ்ச நாளாவே நடந்து ம்
இவங்களோட பூஸ்ட் அப் என்ன தெரியுமாங்க, நான் வரல, நான் படுத்திருப்பேன். அஞ்சு ஐம்பது அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சிருவாங்க. அலாரம் வச்சு அலாரம் அடிச்சதோட எந்திரிச்சு முத்தே அலாரத்தை அமர்த்துங்க. சரி எந்திரிச்சு நான் அலாரத்தை அமர்த்திடுவோமா, அமர்த்திட்டு இப்படி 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 திரும்பி இப்படி படுத்தோம்னாக்கா முத்தே எந்திரிச்சு வாங்க நம்ம போக வேண்டாமா, சரி போவோம் எந்திரி, நான் சொல்றேம்மா எந்திரி அப்படின்னு சொன்ன உடனே நீங்க எந்திரிச்சு முதல்ல பாத்ரூம் போயிட்டு வாங்க, நீங்க போகத்தே லேட் ஆகும், அந்த ஒரு பத்து நிமிஷம் கேப்ல உங்க தூங்கிக்கிறதுக்கு.
எந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணுங்க.
சரி ரைட்டு நான் வரல சந்தா அன்னைக்கு நடக்கிறதுக்கு, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பாத்ரூம் போறேன்னு சொன்னா எப்படி பூஸ்ட் பண்ணுவோம் தெரியுமா? டபக்குன்னு திரும்பி வயிற்று தொட்டு, முத்தே உங்களுக்கு வயிறே இல்லடி, இப்ப வயிறே குறைஞ்சு வச்சு நீங்க நடக்க ஆரம்பிச்சோன்னு வயிறே குறைஞ்சிருச்சுன்னே நமக்கு ஆஹா வயிறு குறைஞ்சிருச்சா, இன்னைக்கு வீட்டுல இருந்தனால வயிறு மறுபடியும் வந்துட போகுதுன்னுட்டு டக்கு புக்குன்னு எந்திரிச்சு கூட நடப்போமா, நடந்து போவோம் சாந்தா வயிறு குறைஞ்சிருச்சா, அது சும்மா நடக்கிறதுக்காக சொன்ன நடக்க விறுவிறுன்னு நான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறது.
நல்லா இல்லை. ஆனா இருந்தாலும் எங்க முத்து எங்க முத்து என்னையோட ஒல்லிதாங்க.
ஆமா ஆமா எங்க நான் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கேங்க, இவங்க அறுபத்தெட்டு கிலோ தான் இருக்கிறாங்க.
மனத்தி
அப்ப ஏழு கிலோ நான் கூட இருக்கிறேன்னா அவங்க கூட இருக்கிறாங்களா?
அப்படி இல்லை, ஹைட் இருக்கு இல்லைங்க, ஹைட்டுக்கு தக்கன வெயிட் இருக்கும். நான் எனக்கு அறுபத்தெட்டு ஓ ஓவர் தான்.
உம்
எனக்கு எப்படி சொல்றது, எனக்கு ஒரு மேக்ஸிமம் அறுபத்தி ரெண்டு அது அது வரை தான் நான் வந்திருந்தேன் குறைஞ்சிருந்தப்ப. அப்போ அதனால அது பல பல விளைவுகளை சம்பாரிச்சேங்கிற மாதிரி சேர்த்த மாதிரி முடியல நிறைய கொட்டுச்சு.
சம்பாரிச்சியா?
அந்த டாக்டரை கரெக்டாக பார்த்து டயட்டில் இல்லாமல் நானா ஏன் மூப்புக்கு டயட்டில் இருந்து யூடியூப்லாம் பார்த்து டயட்டு ஃபாலோ பண்ணி முடி நிறையா போச்சு.
அது என்ன வேணும், முடி வளர்ந்து நிறைய கொட்டுச்சு கட்டுச்சு கட்டுச்சுன்னு எல்லாம் திருப்பி வளர்ந்தாலும் தான் நீ போய் பிச்சுக்கு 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 பிச்சுக்குன்னு வள வெட்டி விட்டுட்டு வந்துடுறியே
இல்லைங்க, எப்படி சொல்றது, ஒல்லியா நீளமா இருக்கிறத விட குட்டையா கட்டையா இருக்கிறது எனக்கு பிடிக்கும்.
உன்னைய மாதிரி. எப்படி அடிச்ச பத்தியா அந்த மாதிரி.
ஆஹ் என்னைய மாதிரி என்னைய கூட வச்சுக்கோங்க, நான் குட்டையா கட்டையா இருக்கிறது உண்மைதான்.
உம் உம் உம்
பிடிக்குமாங்கிறது டவுட்டு தான். ஆஹ் பிடிக்குங்கிறது இருக்கு, பிடிக்குங்கிறது இருக்க போய் தானே இப்படி இருக்கிறேன். சரி ஓகே பிடிச்சிருக்கு.
உம்
ஆஹ் அது அந்த அதுக்கு நான் போய் வெட்டி விட்டு வந்துடுறது. அது எங்க முத்துக்கு பிடிக்காது, இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லி பிடிக்கவே பிடிக்காது எங்க முத்துக்கு.
ஆனா முடியை வெட்டுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏன்னா முடி ஒரு ஒருத்தவங்க உடம்பு முடி இல்ல, ஒரு ஒருத்தவங்க முடி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
எங்க முத்துக்கு நீளமா இருக்கணும்பாங்க.
கிடைச்ச முடியை எதுக்கு வெட்டி விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு. அது கேட்டாக்க நான் ஓட்ஸ் படுத்துறதுல என்ன தப்பு இருக்கு, அங்கேயும் இங்கேயும் கோல் கோலா மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குது, அதை வெட்டுறதுனால என்ன அப்புறம் ஐயோ நேத்து தான் வெட்டிட்டு வந்தாங்க, அந்த கடுப்புல தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதை உடனே எடுத்து முன்னாடி போய் போட்டுக்கிட்டாங்க. டக்குன்னு எடுத்து, ஏய், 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 வாமா வாமா வாமா, பெரிய பெருமை பீத்துக்காரி உண்மையிலே. இப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே பெருமை பீத்துக்காரி, இதை பீத்திக்கிட்டே இருப்பாரு.
நாங்கெல்லாம் பெருமை பீத்தி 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 எப்படி இருக்கிறேன் அடுத்தவங்க இடிச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு.
அல்ல என்ன.
சரி, ஆஹ் இன்னைக்கு எங்க வீட்டுல இனிமேல் தாங்க சமைக்கணும்.
உம்
பாசிப்பயிறு குழம்பு வைக்க போறேன்.
என்ன குழம்பு?
இங்க இருங்க, எங்க முத்துக்கு பாசிப்பயிறு குழம்பு பிடிக்காது, சுண்டக்கடலை குழம்பு பிடிக்காது, புளிக்குழம்பு பிடிக்காது, மொச்சை குழம்பு பிடிக்காது. ஆஹ் முத்துக்கு மட்டும் கிடையாது, எங்க வீட்டுல எல்லாருக்குமே ரசம் பிடிக்காது, பருப்பு ரசம் பிடிக்காது, ஆஹ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பிடிக்காது. இப்படி வச்சா இப்ப நம்ம என்னதான் வைக்கிறது? சாம்பார், உருளைக்கிழங்கு மசியல், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது சோத்து ஊத்தி சாப்பிட முடியாது பாருங்க, சாம்பார் ஊத்தி.
சரி ரைட்டு, சரி அதைத்தான் சாம்பார் சிக்கன் குழம்பு வச்சு.
ஆஹ்
இப்ப காலையில என்ன டிப்பனை முதல்ல சொல்லு.
உங்களுக்கு இப்ப டக்குனு டிஃபன் வேணுமா?
ம்
கோதுமை தோசை உப்புமா எது வேணும்னு டக்குன்னு சொல்லி.
மாமா போமா கிட்ட உப்புமா உப்புமான்னு நம்ம உறவுகளே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணனுக்கு நல்ல சாப்பாடு வச்சு கொடுங்க, பாவம் நாக்கு செத்து போய் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க இருங்க, அதையும் கேளுங்க. பூரி பிடிக்காது, கேட்டுக்கங்க. பூரி பிடிக்காது, சப்பாத்தி மொத்தம் பிடிக்காது, இடியப்பம் ஓரளவு ஓகே, ஜீனியை தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அதை புளிகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ரிஸ்க். அதனால வாரத்துக்கு முத்த நீங்க புளிச்சேன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஆமா, பாதி நேரம் நம்மளை கூப்பிட்டு வச்சு முத்து இதை இந்த இல்லடி நான் சொல்லல, இதை திருகி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை திருகும் போது கையெல்லாம் ஆயிருமா, கையெல்லாம் ஆயிடுச்சு இல்ல ஒன்னே ஒண்ணு திருகுங்களேன் அப்படிம்பாங்க.
திருகும் போதுதான் சொல்லுவாங்க
வயித்து வலிக்குது.
அப்படிம்பாங்க திருகும் போது. அதனால நான் அவங்களை விட்டுறது.
உம்
ரெண்டாவது மீன் வந்துருச்சு, மீன் வாங்கணும்.
மீன் வந்துருச்சு.
மீன் பிடிக்கும், மீன் குழம்பு பிடிக்கும் டெய்லி.
அப்ப நீ என்ன குழம்பு வேணாம் ஐமா, மீன் இருக்குன்னா நீ என்ன குழம்பு வேணா வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு மீனை வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதனாலயே நான் என்ன குழம்பு இன்னைக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில சும்மா சொன்னேன் கோதுமை தோசை உப்புமான்னு. அரிசி மாவு அரைச்சி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, தேங்காய் சட்னி காலையில வச்சு வச்சுட்டேன். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாரி தக்காளி சட்னி, தக்காளி சட்னி
தேங்காய் சட்னி இல்லம்மா அது, தேங்காய் சட்னி என்ன கலர் என்ன வச்சோம்னு அவங்களுக்கே ஞாபகம் இல்லை போல இருக்கு.
இல்ல மாத்தி சொல்லிட்டேன்.
ம்
தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வைக்கணும். தக்காளி சட்னி இருக்கு, கோதுமை சாதா அரிசி மாவு தோசை இருக்கு, சுட்டு கொடுத்துக்கலாம். இவர் சும்மா பயப்பட வச்சேன். கோதுமை தோசைனாலே ஆளு கொஞ்சம் அலறுவாரு,
என்ன வச்சாலும் நாங்க சாப்பிடத்தான் போறோம்.
சாப்பிட போறாரு. ஆமா, அது நெசந்தேன்.
ஆமா, நம்ம இப்ப என்ன பேசின உடனே அந்த அக்களை அந்த கேமரா ஆஃப் பண்ண உடனே மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டி சின்னுன்னு வாயில வச்சு திரிச்சு விட போறேன். உண்மை அவங்க நினைப்பாங்க உண்மையிலே போட்டு அக்கா பாவம் அடிச்சு கொல்லுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
நிறைய பேரு இத காமெடியாவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த நிறைய பேர் உண்மையிலே
நிறைய நம்ம காமெடியே எடுத்தாலும் அந்த உண்மையிலே அந்த சீன் நடக்குது அவங்க வீட்டுல அப்படின்னு தான் அவங்க மனசுல ஏத்திக்கிட்டு.
ஆஹ் பைக்கு ஓக்குற மாதிரி ஒரு காமெடி தான் நம்ம போட்டோம்.
ஆமா,
என்னப்பா நீங்க டவுனுக்கு போயில பைக் ரிப்பேரா போச்சா?
ரிப்பேர் ஆகி போச்சா, ஏன் அப்படி பண்ணுனீங்க, ரிப்பேர் பார்த்து வீட்லயே பார்த்து எட்டு போறது இல்லையா, பாவம் சாந்தாவை நடக்க வச்சு கூட்டிட்டு வரீங்க, வண்டி எல்லாம் தள்ள வச்சுட்டீங்கன்னு நிறைய. அதாவது எந்த ஒரு நம்ம ஒரு சினிமாவே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றி அழுது சிரிச்சு கோவப்பட்டு வெளியில வருவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்தோம்னா எல்லாருமே அந்த கதாபாத்திரத்துக்குள்ள இறங்கிடுறாங்க. அப்படியே நம்ம வந்து உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதை வெறும் காமெடியாக மட்டும் பாருங்க. ஆனா அந்த லவ் ஸ்டோரி நாங்க சொல்லும் போதெல்லாம் நீங்க உள்ள இறங்கி அதை ஒரு அனுபவிச்சு நீங்க வந்தீங்க, அது ஓகே, அது ரியலா நடந்தது. பாக்கி எடுக்கிறது எல்லாமே நம்ம காமெடி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து காமெடியா நினைச்சு சிரிங்க, அவ்வளவுதான். நீங்க சிரிக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்க இவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்க சிரிப்பாவே எடுத்துக்கோங்க, ரியல் லைஃப்குள்ள கொண்டுட்டு போகாதீங்க. கொண்டுட்டு போனீங்கன்னாக்க நிறைய தாக்கங்கள்லாம் மனசுல வரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்றேன். சரி, ஓவரா ஓ இருக்க விரும்பல. சரி பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.